GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் அவன் அவனுக்கு பட்டாதானே தெரியும்னு சேஷாத்ரி சுவாமி சொன்னதா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அது என்ன சம்பவம்னு பார்ப்போம்னு. கிருஷ்ண ஐயர்னு ஒருத்தர், அவர் வந்து சேஷாத்ரி சுவாமி மேலே ரொம்ப விசுவாசம் உள்ளவர், பக்தி உள்ளவர். அவர் வந்து திருக்கோயிலூரில் ஒரு கான்ட்ராக்ட் வேலை எடுத்து பண்ணிட்டு இருந்தார். இவர் வீட்டுக்கு வந்து சேஷாத்ரி சுவாமிகள் போய் சாப்பிட்றது உண்டு. ஒரு கவளம் அவர் என்ன சாப்பிட போறாரு, ஒரு கவளம் சாப்பிடுவார், அவ்வளவுதான். அதையே இறைச்சி சாப்பிடுவார். இவர் வந்து சேஷாத்ரி சுவாமியை பார்க்க வரும்போது மதுராந்தகத்தில் போய் புதுசாக கான்ட்ராக்ட் வேலை கிடைக்குதா அப்படின்னு போய் பார்க்க போறேன், அதுக்கு போகலாமா சுவாமின்னு கேட்டார். உடனே சுவாமி வந்து அங்கெல்லாம் போக வேண்டாம், இருக்கிறத பண்ணு போதும் அப்படின்னார். ஆனால் இவர் பேராசை உள்ளவர், இவர் விடலை. சுவாமி சொன்னா என்ன, நம்ம முயற்சியை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு நேராக வந்து மதுராந்தகம் போனார். ஒன்றும் கிடைக்கல, தேடி அலைஞ்சு திரிஞ்சது தான் மிச்சம். அப்புறம் வந்து சரி இதை விடக்கூடாது, தோத்துட்டு போகக்கூடாது ஊருக்கு அப்படின்ட்டு சைதாப்பேட்டைக்கு போறாரு. சைதாப்பேட்டைக்கு போனால் அங்கேயும் எதுவும் கிடைக்கல. அங்கேருந்து வேலூருக்கு வர்றாரு. வேலூருக்கு வந்தால் அங்கேயும் எதுவும் கிடைக்கல. கை காசெல்லாம் செலவு பண்ணி தண்டம் பண்ணிட்டு நேராக திருவண்ணாமலை வந்து சேர்றாரு. சேர்ந்த உடனே சுவாமியை போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே சொல்றாரு, அவன் அவனுக்கு பட்டாதான் தெரியும் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமி நக்கலா சொன்னார். இதே கிருஷ்ண ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கான்ட்ராக்ட் வேலையை செஞ்சுட்டு வர்றாரு. யாரு கீழேன்னா ராமநாத ஐயர் சூப்பர்வைசர் கீழே ஒரு கான்ட்ராக்டர் வேலையை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. செஞ்சுக்கிட்டு வர நாளில் பூதநாராயணர் கோவில் தெரு பக்கமா போயிட்டு இருக்காரு. போகும்போது அங்க எதிர்க்க சேஷாத்ரி சுவாமிகள் பார்த்துட்டு, சீக்கிரம் போடா, சீக்கிரம் போ, தாமதிக்காத, சீக்கிரமா போ அப்படின்னு விரட்டின உடனேயும் என்னவோ ஏதோண்டு ஓடுறாரு. ஓடுனா கரெக்டாக ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை செய்கிற இடத்துக்கு போய் சேர்ந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல ராமநாத ஐயர் வந்துட்டார். ஏன்னா ராமநாத ஐயர் இவர் மேலே ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சி இவருக்கு ஏதாவது ஒரு அபவாதத்தை உண்டு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அன்னைக்கு முழுக்க அவரால் எந்த ஒரு தப்பையும் கிருஷ்ண ஐயர் மேல கண்டுபிடிக்க முடியல. அதனால சேஷாத்ரி சுவாமிகள் பக்தர்களை காப்பாத்துறதுல ரொம்ப குறிப்பா இருப்பாரு. அவங்களுக்கு என்ன ஏது வருதுன்றது அவருடைய ஞான திருஷ்டியில தெரியும். அதனாலேயே நிறைய பக்தர்களை காத்து அருளி இருக்காரு. கிருஷ்ணசுவாமி சாஸ்திரின்னு ஒருத்தர், அவர் வந்து சேஷாத்ரி சுவாமிக்கு அத்தான் முறை. அவர் ரொம்ப நியாயவான், ரொம்ப ஆச்சார அனுஷ்டானங்கள்ல நம்பிக்கை உள்ளவர், பூஜை புனஸ்காரம் நிறைய பண்றவர். அவர் ஒரு நாள் வந்து சேஷாத்ரி சுவாமியை பார்க்க போகும்போது அங்க யாரோ கொண்டு வந்து கொடுத்த திருநீர் குங்குமம் இதெல்லாம் அவர் உடம்புல போட்டு தேய்ச்சி விட்டுரு, காசி ராமேஸ்வரத்துக்கு போ அப்படின்ட்டு. காசி ராமேஸ்வரமா, அதுக்கெல்லாம் பணம் வேணாமா போறதுக்கு அப்படின்னு ஒன்னுமே, நீ இப்பயே போய் யார்கிட்டயாவது கேளு கிடைக்கும் போ அப்படின்ட்டு. இவர் நேரா வேட்டவல ஜமீன்தார்கிட்ட போயிட்டு சுவாமி சொன்னதை சொல்றாரு. காசி ராமேஸ்வரம் போக சொன்னாரு என்கிட்ட பணம் இல்லை.
உடனே அவர் வந்து தயங்காம நூறுரூபா கொடுக்குறாரு. நூறுரூபா அந்த காலத்தில் மிகப்பெரிய தொகை. நூறுரூபா கொடுத்து நீ போயிட்டு வா. இவர் காசி ராமேஸ்வரம்லாம் ஒய்ஃபை கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு திரும்பி வந்து சுவாமியை பார்க்குறாரு. சுவாமியை பார்த்த உடனே உனக்கு பிள்ளையும் பிறக்கும் புதையலும் கிடைக்கும்ன்றார். மனைவி பேர்ல ஒரு lottery சீட்டு வாங்கியிருந்தார் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரி. அதுக்கு வந்து ஒரு மோட்டார் வண்டி ப்ரைஸாக விழுந்திருக்கு. எனக்கு வண்டி வேணாம், அதுக்கு காசாக கொடுத்துருங்கன்ட்டு ஆயிரத்தி நூறுரூபா அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி நூறுரூபான்றது எவ்வளோ பெரிய தொகை. அது கிடைச்ச அடுத்த ஒரு வருஷத்துலேயே பிள்ளையும் பிறந்தாச்சு. ஆனால் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைச்சிருமா? ராஜமாணிக்கம்னு ஒரு அம்மா, அந்த ராஜமாணிக்க அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்ட்டு சேஷாத்ரி சுவாமி கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் உனக்கு ஒன்றும் கிடைக்காது போன்ட்டார். அவர் ஏன் சொன்னார் அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.